இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வாக்காளர் அடையாள அட்டையின் தகவலை பதிவு செய்து கூலி படத்தின் டிக்கெட். தொழிலதிபர் செயலுக்கு திமுக எம்எல்ஏ கடும் கண்டனம். தியேட்டர் உரிமையாளர்களுடன் வாக்குவாதம். நாளை மறுநாள் நாட்டின் 79வது சுதந்திர தினம். இறுதிக்கட்ட ஒத்திகையில் ஈடுபட்ட போலீசார். கரி விருந்துடன் நடைபெற்ற தொண்டமாநத்தம் பிடாரியம்மன் கோவில் தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. லாட்டரி தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினின் மக்கள் மன்றத்தில் வாக்காளர் அடையாள அட்டையை சமர்ப்பித்து உறுப்பினராக சேர்பவர்களுக்கு கூலி படத்தின் டிக்கெட் தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக எம்எல்ஏ சம்பத் தியேட்டர் உரிமையாளர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் புதுச்சேரியில் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இதனிடையே புதுச்சேரி அரசியலில் இறங்கி இருக்கும் லாட்டரி தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தனது மக்கள் மன்றத்தில் வாக்காளர் அடையாள அட்டையை சமர்ப்பித்து உறுப்பினர் ஆனால் இலவசமாக கூலி டிக்கெட் வழங்கப்படும் என மொபைல் செயலி மூலம் விளம்பரம் செய்து வருகிறார். ரஜினி படத்திற்கு டிக்கெட் பெறுவதற்காக பலரும் தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை சமர்ப்பித்து கூலி படத்தின் டிக்கெட்டை பெற்று வருகின்றனர். ஒவ்வொரு திரையரங்குகளிலும் சுமார் 2000 டிக்கெட் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக எம்எல்ஏ சம்பத் ஒவ்வொரு திரையரங்கத்திற்கும் சென்று உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். வாக்காளர் அடையாள அட்டையை திரைப்பட டிக்கெட்டுக்காக பயன்படுத்துவது சட்டவிரோதம் என்றும் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மக்கள் மன்றம் மூலம் டிக்கெட் பெற்றவர்களை உள்ளே அனுமதித்தால் தியேட்டரை இழுத்து மூடி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் தியேட்டர் உரிமையாளர்கள் செய்வதறியாது திகைத்து நின்றனர். இதனைத் தொடர்ந்து எம்எல்ஏ சம்பத் தலைமையில் திமுகவினர் மற்றும் ரஜினி ரசிகர்கள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை சந்தித்து புகார் அளித்தனர். புதுச்சேரி தியேட்டர் உரிமையாளர்களுடன் திமுக எம்எல்ஏ கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஓட்டர் ஐடி கார்டை மிஸ்யூஸ் பண்ணிட்டு தேட்டரில் சாதா ஒரு படத்துக்காக போயிட்டு சின்ன சின்ன பசங்க என்ன செய்வாங்க, அவங்க ஃபேமிலி ஓட்டர் ஐடிலாம் இதில் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்கன்னா அதில் மன்றம் போட்டோம். பட் இதை மாதிரி வந்து ஓட்டர் ஐடி கார்டை இதுக்கு யூஸ் பண்ண வேணான்றது மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிக்கலாம். தேட்டரில் நான் எல்லா தேட்டர்லையும் சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணி அவங்க பதியும் போது உங்கள் தேட்டர் டிக்கெட் தான் நாளைக்கு படம் ஓட விட மாட்டோம் சார் நாங்கள்.
தலைவாழை இலையில் மணக்க மணக்க கோழி மற்றும் ஆட்டுக்கறி விருந்துடன் நடைபெற்ற அருள்மிகு பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கறி விருந்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த தொண்டமாநத்தம் அருள்மிகு பிடாரி அம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா கடந்த 10ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து விழா நாட்களில் தினமும் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வெள்ளை விநாயகர், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ ஐயனாரப்பன், ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் எம்எல்ஏ கலந்து கொண்டு தேரோட்டத்தை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். தேரோட்டமானது 4 மாட வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவில் பிரகாரத்தை வந்தடைந்தது. தேரோட்டத்தில் 400 கிலோ ஆட்டுக்கறி மற்றும் 200 கிலோ கோழிக்கறியுடன் மணக்க மணக்க தளவாழை இலையில் கறி விருந்து பரிமாறப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தில் இருந்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கறி விருந்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். தேரோட்டத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பிடாரி மீனாட்சி அம்பாளுடைய அருளுக்கு பாத்திரமாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய வாசலில் இருந்து அந்த திருத்தேராகப்பட்டது தொடர்ந்து மாட வீதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, பவனி வந்து கொண்டிருக்கின்றார். 2025ஆம் ஆண்டு விசுவாச வருட பிரம்மோற்சவத்தில் ஆலயங்களிலே பவனி வந்து கொண்டிருக்கிறார்.
நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை ஒட்டி நாளை மறுநாள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். அதற்காக நடைபெற்ற சுதந்திர தின அணிவகுப்பு இறுதிக்கட்ட ஒத்திகை நிகழ்ச்சியில் மிடுக்காக அணிவகுத்து வந்த காவலர்கள் புதுச்சேரிக்கு வந்த சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தனர். நாடு முழுவதும் 79வது சுதந்திர தின விழா நாளை மறுதினம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட உள்ளது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெறும் இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்று தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினரின் பல்வேறு படையினர் மற்றும் மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். இதனையொட்டி சுதந்திர தின விழாவிற்கான இறுதிக்கட்ட அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இதில் காவல்துறை அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்ற ஒத்திகை நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், காவல்துறையினர், தேசிய மாணவர் படை உள்ளிட்ட பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்த வண்ணமயமான ஒத்திகை நிகழ்ச்சி தொடர் விடுமுறை தினத்திற்காக புதுச்சேரி கடற்கரைக்கு வந்த ஏராளமான சுற்றுலாவினர் மற்றும் பொதுமக்கள் வெகுவாக கவர்ந்தது. சுதந்திர தின விழாவை ஒட்டி நிகழ்ச்சி நடைபெறும் கடற்கரை சாலை முழுவதும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர் விடுமுறை என்பதால் அதிகளவு சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரைக்கு வருகை தருவார்கள் என்பதால் நாளை முதல் கடற்கரை சாலையை ஒட்டியுள்ள வெள்ளை நகர இணைப்பு சாலைகளில் போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டுள்ளது. சுதந்திர தின விழாவை ஒட்டி நகர் முழுவதும் பொதுமக்கள் அதிகம் கூடும் ரயில் நிலையம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசாரின் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி அரசு தலைமைச் செயலகத்தில் போதைப் பொருட்கள் இல்லாத புதுச்சேரி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமைச் செயலர் சரத் சௌகான் உறுதிமொழியை வாசிக்க தலைமைச் செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலாளர்கள் மற்றும் தலைமைச் செயலக அனைத்து ஊழியர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி சப் ஜூனியர் மகளிர் கால்பந்து அணி தேசிய போட்டிக்கு புறப்பட்டது. பாண்டிச்சேரி கால்பந்து சங்கம் சார்பில் சப் ஜூனியர் மகளிர் தேசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் 2025 போட்டியில் பங்கேற்கும் அணி செவ்வாய்க்கிழமை வழியனுப்பி வைக்கப்பட்டது. இந்த தேசிய போட்டி ஆகஸ்ட் 16 முதல் 20ஆம் தேதி வரை சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூரில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் அணியின் ஜெர்சிகளை ஸ்பான்சர் சபரி வித்யாசிரம உயர்நிலைப் பள்ளியின் தலைவர் அமுதவாணன் வழங்கி வழியனுப்பி வைத்தார். பாண்டிச்சேரி கால்பந்து சங்கத்தின் தலைவர் நெஸ்டர், செயலாளர் தனசேகர், காசாளர் முருகசாமி ஆகியோரும் உடனிருந்து ஜெர்சிகளை வழங்கினார்கள். பாண்டிச்சேரி அணி தனது முதல் போட்டியில் அந்தமான் நிக்கோபார் அணியை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று சந்திக்கிறது. அடுத்ததாக உத்தரப்பிரதேச அணியை ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்று எதிர்கொள்கிறது. 20 வீராங்கனைகளை கொண்ட இந்த அணியின் தலைமை பயிற்சியாளராக நாராயணமூர்த்தி, உதவி பயிற்சியாளராக பாசி தகமது, அணி தலைவராக செல்வி சுகாரா, உடற்பயிற்சி நிபுணராக செல்வி லட்சுமி பிரியா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். வழியனுப்பு நிகழ்வில் நிர்வாகக்குழு உறுப்பினர் சுகுமாரன், சப் ஜூனியர் தேர்வுக்குழு உறுப்பினர் பாலமுருகன், நிர்வாக தலைவர் சதீஷ்குமார், வீராங்கனைகளின் பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அணிக்கு உற்சாகம் அளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் குயிலாப்பாளையம் கிராமத்தில் குயிலே கல்விக்கூடத்தின் முப்பெரும் விழா மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் உதயசங்கர், என்ஆர் காங்கிரஸ் இளைஞர் பாசறை தலைவர் கனகராஜ், சிறைத்துறை காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன், அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு தலைவர் சித்தானந்தம் ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். விழாவினை சிறப்பிக்கும் வகையில் பொம்மியார்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீசன், துணைத் தலைவர் பாலு ஆகியோர் தலைமையில் கிராம நாட்டாமைகள் சுப்பிரமணி, வெங்கடேசன், ராமலிங்கம், ஏழுமலை, பெருமாள், தண்டபாணி ஆகியோர்களின் முன்னிலையில் குருதி கொடை குழு தொடங்கப்பட்டது. பணி நிறைவு செய்த ஆசிரியர்கள் அரங்கநாதன், வேணுகோபால், ராமலிங்கம், தலைமையாசிரியர் வெங்கடாச்சலம் ஆகியோர்களுக்கு மாமனிதர் விருது, காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் அவர்களுக்கு அறநெறி அண்ணல் விருது, சதீஷ்குமார் அவர்களுக்கு தொண்டு மாமணி விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் தனித்திறனை வெளிப்படுத்தும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஆறுமுகம், சமூக சேவகர் கஜேந்திரன் மற்றும் கிராம இளைஞர்கள் ஒருங்கிணைப்பில் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் செய்திருந்தனர். குயிலை கல்விக்கூடம் ராம்குமார் நன்றி தெரிவித்தார்.
துத்திப்பட்டில் உள்ள திருப்பூர் குமரன் அரசு தொடக்கப்பள்ளியில் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் துத்திப்பட்டில் உள்ள திருப்பூர் குமரன் அரசு தொடக்கப்பள்ளியில் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் முதன்மை கல்வி அதிகாரி திரு ஆர். குலசேகரன், ஐந்தாம் பட்ட ஆய்வாளர் திரு ஏ. புவியரசன், துத்திப்பட்டு ஊர் பிரமுகர் திரு ராதாகிருஷ்ணன், பேங்க் ஆஃப் பரோடா மேலாளர் ஸ்ரீனிவாசன் அசின் பிரேம்ஜி, வல்லுநர் திருமதி பவுலின் மேரி மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி தேன்மொழி அனைவரும் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். முன் மழலையர் கற்றல் வள மையத்தை திறந்து வைத்து மாணவர்களுடன் உரையாடினார்கள். வள்ளி தலைமை ஆசிரியர் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ண அறிவு போட்டி பள்ளியில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முதன்மை கல்வி அதிகாரி, ஐந்தாம் வட்ட ஆய்வாளர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். மேலும் ஊர் பிரமுகர்கள் ராதாகிருஷ்ணன் சொந்த செலவில் அனைத்து மாணவர்களுக்கும் அடையாள அட்டை மற்றும் பெல்ட் வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமை உரையாற்றினார். முதன்மை கல்வி அதிகாரி கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி சிறப்புரையாற்றினார் மற்றும் பெற்றோர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை கதையின் மூலம் எடுத்துரைத்தனர். ஐந்தாம் வட்ட ஆய்வாளர் பள்ளியின் வளர்ச்சி பற்றிய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்கினார். பேங்க் ஆஃப் பரோடாவின் மேலாளர் அவர்கள் மாணவர்களுக்கு கைபேசி முக்கியத்துவத்தை கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அசின் பிரேம்ஜி வளமைய வல்லுநர் அவர்கள் கேட்டல் மற்றும் வாசித்தல் திறனை மாணவர்களுக்கு மேம்படுத்த வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருமதி சசி அவர்கள் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் அனைத்து ஏற்பாடுகளையும் ஆசிரியர்கள் ஜெயசித்ரா, சிசிலி ஷர்மிளா, தேவி, மீனாட்சி, கல்பனா மற்றும் அலுவலக ஊழியர்கள், பெற்றோர்கள் இணைந்து விழாவினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். புதுச்சேரி குருமாம்பேட்டில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள ஏசர் நிறுவனத்தின் புதிய மடிக்கணினி உற்பத்தி தொழிற்சாலையை மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் இணை செயலாளர் ஸ்ரீ சுஷில் பால் இன்று திறந்து வைத்தார். இந்தியாவின் முன்னணி தொழில்நுட்ப பிராண்டுகளில் ஒன்றான ஏசர் புதுச்சேரியில் உள்ள ஒரு புதிய அதிநவீன வசதியில் உள்நாட்டு ஐடி மென்பொருள் உற்பத்தியை விரிவுபடுத்துவதற்காக ப்ளூ மேட்ச் சொல்யூஷனுடன் இணைந்து மேக் இன் இந்தியா நோக்கத்திற்கான ஏசரின் குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக புதுச்சேரியில் புதிய மடிக்கணினி உற்பத்தி கூடத்தை தொடங்கியுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் இணை செயலாளர் ஸ்ரீ சுஷில் பால் முன்னிலையில் இந்த வசதி அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசின் தொழில் மற்றும் வணிகத்துறை செயலாளர் விக்ராந்த் ராஜா, ஏசர் இந்தியாவின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஹரீஷ் கோஹ்லி, ஏசர் இந்தியாவின் தலைமை வணிக அதிகாரி சுதீர் கோயல், ப்ளூ மேட்ச் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் முகேஷ் குப்தா மற்றும் ப்ளூ மேட்ச் குழுமத்தின் இயக்குனர் ஷாலினி பாண்டே உள்ளிட்ட அதிகாரிகள், தொழிலாளர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தொழிற்சாலையில் ஆண்டுக்கு 3 லட்சம் மடிக்கணினி அலகுகளை உற்பத்தி செய்யும் திறனை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டில் உள்ள முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடிச் சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி சோதனை அடிப்படையில் 10 மாவட்டங்களில் நடைமுறைக்கு வந்த இந்த திட்டம் இன்று முதல் தமிழகம் முழுவதும் அமலுக்கு வந்தது. இதன் மூலம் மூத்த குடிமக்கள் 15,81,000 பேரும் மாற்றுத்திறனாளிகள் 20,42,000 பேர் பயனடைய உள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்த தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக கண்டமங்கலம் டாக்டர் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு கண்டமங்கலம் ஒன்றிய சேர்மன் RS Vasan முதல் கட்டமாக துவக்கி வைத்தார். உடன் ஊராட்சி மன்ற தலைவர் பிரியதர்ஷினி முருகன், துணைத் தலைவர் பத்மாவதி சுந்தரமூர்த்தி பயனாளிகளுக்கு இல்லம் தேடி ரேஷன் பொருட்களை வழங்கினார். மத்திய ஒன்றிய செயலாளர் சீனி செல்வரங்கம், கிளை செயலாளர் திருநாவுக்கரசு உடன் மொழிப்போர் தியாகி ஐயா கண்ணு, கெண்டியாங்குப்பம் கலியபெருமாள் மற்றும் பல்வேறு கட்சி பொறுப்பு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கண்டமங்கலம் கூட்டுறவு ஒழுங்குமுறை விற்பனை கூட செயலாளர் PV Ezhumalai, உதவியாளர் முருகன், நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் அமலா, தீபா, பரமேஸ்வரி ஆகியோர் மூத்த குடிமக்களுக்கு ஊனமுற்ற நபர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து பொருட்களையும் விநியோகம் செய்து வாகனத்தில் எடுத்து வந்திருந்தனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய கடற்படை சார்பில் புதுச்சேரியில் நடைபெற்ற பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்தனர். நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய ராணுவத்தின் கடற்படை பிரிவு சார்பில் இசை கச்சேரி புதுச்சேரியில் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி இசை கச்சேரியை கண்டு ரசித்தனர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பகுதிக்கான இந்திய கடற்படை தளபதி ரீர் அட்மிரல் சதீஷ் செனாய் முன்னிலை வகித்தார். இதில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கமாண்டர் சதீஷ் சாம்பியன் தலைமையிலான இந்திய கடற்படையைச் சேர்ந்த 18 இசை வல்லுநர்கள் கலந்து கொண்டு தேசிய கீதம், வந்தே மாதரம், சாரே ஜகான்சே அச்சா பாடல்கள் மற்றும் AR Rahman பாடி இசையமைத்த தமிழ் திரைப்பட தேசபக்தி பாடல்களான தமிழா தமிழா, நாளை நம் நாடே, ஜெய் ஹோ, சிங்கப்பெண்ணே, பொன்னியின் செல்வன் படத்திலிருந்து ஒரு பாடல் உள்ளிட்ட 13 பாடல்கள் இசைக்கப்பட்டன. சுமார் 1.5 மணி நேரம் இசை கச்சேரி நடைபெற்றது. இந்த இசை கச்சேரியை பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், முன்னாள் இராணுவத்தினர், பொதுமக்கள் பலர் கண்டு ரசித்தனர்.
நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை ஒட்டி சுதந்திர போராட்ட வீரர்கள் நினைவு கூறும் வகையில் பாஜக சார்பில் வாகன பேரணி. நாட்டின் 79வது சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் வீடுகள், வர்த்தக நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என பிரதமர் அறிவித்திருந்த நிலையில் காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் மாவட்டம் முழுவதும் தொகுதி வாரியாக விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தெற்கு சட்டமன்ற தொகுதி சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கடற்கரை சாலை சிங்காரவேலர் சிலையில் இருந்து தொடங்கிய பேரணி மாவட்டத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து பொய்யாத மூர்த்தி விநாயகர் கோவிலில் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாநில சிறுபான்மை அணி தலைவர் அப்துல் பாசித், மாவட்ட முன்னாள் தலைவர் துரை சேனாதிபதி, தொகுதி தலைவர் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வாக்காளர் அடையாள அட்டையின் தகவலை பதிவு செய்து கூலி படத்தின் டிக்கெட். தொழிலதிபர் செயலுக்கு திமுக எம்எல்ஏ கடும் கண்டனம். தியேட்டர் உரிமையாளர்களுடன் வாக்குவாதம். நாளை மறுநாள் நாட்டின் 79வது சுதந்திர தினம். இறுதிக்கட்ட ஒத்திகையில் ஈடுபட்ட போலீசார். கரி விருந்துடன் நடைபெற்ற தொண்டமாநத்தம் பிடாரியம்மன் கோவில் தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.